நம்ம நாட்டை அடிமைப்படுத்ததுக்கு வெள்ளக்கார வரும்போது இந்தியா முழுவதும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தும் போது ஈஸியா அடிமைப்படுத்திட்டான் அவன் பிரிட்டிஷ் ஏகாதயத்துல இன்னமும் லண்டன்ல எழுதி வச்சிருக்கான் உலக நாடுக்குள்ள நான் போனேன் உலகத்தை பூரா கைப்பற்றினேன் ஆனா பேய்வாய் பீரங்கிகளுக்கு தன் மார்பை காட்டிய கூட்டம் இந்த நெற்கட்டும் சாவல் தான் இப்படி ஒரு போர் விருகம் நான் உலகத்திலேயே பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான் ஆயிரக்கணக்கான வரி பீரங்கி குண்டுக்கு மாறுவே காட்டிதான் அந்த சுதந்திரத்தை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் ஆங்கிலேயன் வந்து கூலி கேட்டான் எனக்கு நெல் கட்டு கப்பம் கட்டணும் நீ நெல் கூடு அப்படின்னு சொன்னா கூலி சொன்னாரு உன்னோட வந்த படைகளுக்கும் சரி உன் நாட்டுக்கும் சரி இங்கு தங்கி எச்சைகளுக்கும் சரி உனக்கு வந்து உணவா கேளு எனக்கு பசிக்கு எனக்கு பிச்சை கொடுங்க எனக்கு பிச்சை போடுன்னு சொல்லி நான் தாரேன் உன்னுடைய ஆயுசு உள்ள வரைக்கும் உன் மக்களுக்கு நான் சோறு போடுறேன் ஆனா வரின்னு கேட்டேன் வையன் என்னிடம் ஒரு நெல்மணி கூட நீ வாங்க முடியாதுன்னு சொல்லி போ அதே அந்த சமுதாயம் பசின்னு வந்து நம்ம இதுவரைக்கு வந்து சாதி பார்த்ததே கிடையாது ஒருத்தன் கஷ்டம்னு வரும்பொழுது உண்மையிலே சாதிப்பாக்காத சாதி இந்த தேவை தான்